அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி, பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்போங்கிறாங்க. இதை விட எங்களுக்கு பெருமை ஒண்ணும் இல்லை. நான் பல தடவை கேட்டேன், காமராஜர் ஆட்சி அமைப்பதில் காங்கிரஸை வீழ்த்த துடிக்கிற முதல் பிள்ளையாக நிற்கிற சீமான் சொல்றேன், என்னை போல மகிழ்ச்சி அடைவன் எவனும் இல்லை. ஆனால் உங்களில் யார் காமராஜர் அதை சொல்லணும். யாரு, நீங்களா ஐயா? இல்லை அருமை ஐயா ப சிதம்பரமா? இல்லை அன்பிற்குரிய அன்பிற்குரிய ஐயா ஜி ஜி கே வாசன் ஐயாவா? ஐயா ஈ வி கே இளங்கோவனா? இல்லை அருமை தலைவர் ஐயா தங்கபாலுவா? யாரு காமராஜர்? உங்களுக்கெல்லாம் எத்தனை லட்சம் கோடி சொத்து இருக்குன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நாங்க இறந்துருவோம். நீங்களா நீங்களா காமராஜர் ஆட்சி அமைக்க போறீங்க? ஒரு பெரியவரை சந்திச்சேன். ஒரு பெரியவரை, நீங்க என்ன எங்கெங்க இருக்கிறீங்க என்ன? அவர் காங்கிரஸ்ல இருக்கேன்னாரு. நீங்க காங்கிரஸ்ல இருக்கிறீங்க, காங்கிரஸ் இங்க எங்க இருக்குன்னு கேட்டேன். எங்க இருக்கு காங்கிரஸ்? என் அண்ணன் கலைக்கோட்டு உதயம் அவர்கள் சொன்னது போல காமராஜ் தான்டா காங்கிரஸ், காங்கிரஸ் தான் காமராஜ். ஆனா என்னைக்கு அந்த பெருமகன் இறந்தாரோ அன்னைக்கே இறந்து போனது காங்கிரஸ். இப்ப இருக்கிறது வெறும் பிழைப்புக்கான கூட்டம், மானங்கட்ட கூட்டம், மானங்கட்ட கூட்டம். அன்பிற்குரியவர்களே, எனது அருமை சொந்தங்களே, இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட வீரத்தமிழ் மக்களே, சிந்திச்சு பாருங்க. இந்த நிலத்துல சொல்லுவாங்க, இங்கே சாதியாவும் மதமாவும் தான் நாகர்கோயில்ல கன்னியாகுமரியில மக்கள் நிற்பாங்க, தமிழர்களா நீ நிக்கவே மாட்டாங்க. சீமான், நீ அங்கே போய் மக்களை திரட்டுவது உன் பின்னால் கூட்டுவது கடினம் என்றாங்க. நான் சொன்னேன், இன்னும் நல்ல தமிழ் தகப்பனுக்கும் நல்ல தமிழ் தாய்க்கும் பிறந்த கோடான கோடி பிள்ளைகள் அந்த மண்ணில் இருக்கிறார்கள். மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த வீரத்தமிழ் பிள்ளைகள் இன்னும் அந்த நிலத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு சாதி மத உணர்வை விட நான் தமிழன் என்கிற தேசிய இன உணர்வு பெரிதாக நிச்சயம் படும். அவர்கள் என்னோடு இணைவார்கள், வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த மண்ணிற்கு வந்தேன். என் அன்பு மக்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.